கடல் படையினர் இதிலே மும்முரமாக செயற்பட்டதன் விளைவாக இந்திய மீனவர்கள் எந்த அளவிற்கு பெரிய ட்ரோலரை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே தாக்கி ஒரு ஆள் இறக்கின்ற ஒரு நிலை வருகிறது என்றால் அது ஒரு பாரிய பெரிய அளவிலே ட்ரோலர்களை பயன்படுத்துவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கடற்பரப்பிலே இருக்கின்ற கச்சத்தீவை ஒரு காலம் நாங்கள் தாரவார்த்து கொடுக்க முடியும்.
இன்றைய சந்திப்பு மோதியதில் ஒரு கடற்படை வீரர் வந்திருக்கிறார். இதே நேரம் இன்றைய இந்து பத்திரிகையிலே வெளிவந்திருக்கின்றது, இந்தியாவும் இலங்கையும் இணைந்து கச்சதீவை மீட்பதற்கான ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டதாக கூட ஒரு ரகசிய தகவல் வெளிவந்திருப்பதாக. இது தொடர்பாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
உண்மையிலே எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை மிக தீவிரமான பிரச்சனை. கடல் படையினர் இதிலே மும்முரமாக செயற்பட்டதன் விளைவாக இந்திய மீனவர்கள் எந்த அளவிற்கு பெரிய ட்ரோலரை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே கடற்படை பெரிய அளவிலே தான் தங்களுடைய போட்டை வைத்திருப்பார்கள். அதே தாக்கி ஒரு ஆள் இறக்கின்ற ஒரு நிலை வருகிறது என்றால் அது ஒரு பாரிய பெரிய அளவிலே ட்ரோலர்களை பயன்படுத்துவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் கச்சத்தீவை, இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவை இந்தியாவுக்கு கொடுப்பதென்பதால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எந்த அளவிற்கு அவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள் அல்லது ஒரு புரிந்துணர்வு செய்திருக்கிறார்கள் என்று இன்னும் வெளிப்படையாக வரவில்லை. இருந்தாலும் இந்த விடயத்திலே நாங்கள் இலங்கைக்கான இந்த கடற்பரப்பிலே இருக்கின்ற கச்சத்தீவை ஒரு காலம் நாங்கள் தாரவார்த்து கொடுக்க முடியும்.
இன்றைய சந்திப்பு திருப்திகரமாக அமைந்ததா?
நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டிலே.